Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது aval mothagam. நல்லா கெட்டி அவலாக சிகப்பவல் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டுலேயும் நல்லா தண்ணி விட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இங்கே பாகு காய்க்கிறதுக்காண்டி தண்ணி ஆட் பண்ணி அது கருப்பட்டியோட தூள் தான். கருப்பட்டியை நல்லா தட்டி எடுத்துட்டு அதையும் இந்த தண்ணியில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப பாகாக வர வேண்டாம். கருப்பட்டி நல்லா தண்ணியில் கரைஞ்சி கொஞ்சம் பாகு பதம் திக்காகிற வரைக்கும் நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கலாம். சூட்டோடு நம்ம போட்டு வரோம்னா கையில் சூடு பொத்து போயிடும். கொஞ்ச நேரம் மட்டும் மிதமான சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணால் போதும். இப்போ நல்லா இதை வடிகட்டி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவல் வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருக்கும். அந்த அவலில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா புனிஞ்சு எடுத்துக்கணும். இந்த அவல் கூட நம்ம ஊற வச்சுருந்த பாசி பருப்பையும் தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிச்சிட்டு பருப்பை மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும். தேங்காய் பூ அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அவலுக்கு அரை கப் தேங்காய் பூ, மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு. தேங்காய் பூவை நல்லா துருவி எடுத்து பூ பூவாக இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பாகு காய்ச்சி வச்சுருந்தோம்ல அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக நம்ம ஊற்றிட்டோன்னா தண்ணி கூட ஆயிரும். சில நேரம் உங்களுக்கு அந்த மாதிரி தண்ணி கூட ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஊற வைக்காத அவலில் கொஞ்சமாக எடுத்து தூவி விட்டுட்டு நம்ம kolukattai பிடிச்சிக்கலாம். அப்போ நல்லா டைட்டாகவே நல்லா kolukattai கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இட்லி தட்டில் இல்லை அவிக்கிற தட்டில் வச்சு சின்ன சின்ன உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு நம்ம அவிச்சு எடுத்துக்கிற வேண்டியதான். விநாயகர் சதுர்த்திக்கு சிம்பிளாக செய்யக்கூடிய aval mothagam ரெடி ஆயிருச்சு. பச்சரிசி மாவு இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற அவலை வச்சு சூப்பரான ஒரு aval kolukattai ரெடி ஆயிருச்சு. அவல் கருப்பட்டி எல்லாமே சேர்ந்ததுனால இதுவும் ஹெல்த்தியான ஒரு kolukattai ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நல்லா சுட சுட kolukattai ரெடி ஆகுனதும் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.